இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆரோக்கியனையினுடைய அன்பு பிள்ளைகளே, அனைவரும் சொல்வோம், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே மகிமை, இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க,
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே மகிமை, இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய மறையுரையினுடைய மைய சிந்தனை என் நம்பிக்கை என் கடவுளே, என்னுடைய நம்பிக்கை என்னுடைய கடவுள் மட்டுமே என்ற மைய சிந்தனையில் உங்களை சிந்திக்க அழைக்கின்றேன். இன்றைய லூக்கா நற்செய்தியிலிருந்து வாசிக்க கேட்டோம். அந்த ஏழையில் கைம்பெண், அந்த ஏழை கைம்பெண் காணிக்கை போடுவதை நாம் பார்க்கின்றோம். இரண்டு காசுகளை காணிக்கையாக போடுவதை நாம் பார்க்கின்றோம். அதை இயேசு பாராட்டுகிறார், உயர்த்தி பேசுகிறார். ஏன் அந்த ஏழையை உயர்த்தி பேச வேண்டும், பாராட்டி பேச வேண்டும்? ஏனென்றால் பணக்காரர்கள் எல்லாம் நிறையாக காணிக்கை போடுகின்ற சமயத்தில் இரண்டு காசுகளை மட்டுமே அந்த கைம்பெண் போடுகின்றார். ஏன் என்று சிந்திப்போம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, விவிலிய அறிஞர்களுடைய கருத்துப்படி இந்த ஏழை கைம்பெண் காணிக்கையாக போட்ட இரண்டு காசுகள் என்பது இரண்டு நாட்கள் வேலை பார்த்து பெற்ற சம்பளம், கூலியாகும். அந்த இரண்டு நாள் சம்பளத்தையுமே காணிக்கை பெட்டியில் போடுகிறார். அதனால்தான் இயேசு பாராட்டுகிறார். மிக முக்கியமான ஒரு குணம் அந்த ஏழை கைம்பெண்ணினுடைய தற்கையளிப்பு, தன்னையே கையளித்தது. தன் பிழைப்புக்காக எதையுமே வைத்து கொள்ளாமல், தன்னுடைய பிழைப்பிற்காக எதையும் வைத்து கொள்ளாமல், நாளைய தினத்திற்கு உணவு வேண்டும் என்ற கவலையெல்லாம் கொள்ளாமல், எல்லாவற்றையுமே இறைவன் பார்த்து கொள்வார், எல்லாவற்றையுமே இறைவன் பார்த்து கொள்வார், நான் இறைவனுக்கு சொந்தமானவள், எல்லாவற்றையும் இறைவன் பார்த்து கொள்வார், நான் இறைவனுக்கு சொந்தமானவள், என் நம்பிக்கை என் கடவுளே என்ற ஒரு மனநிலையில் தன்னையும் கொடுத்து தன்னிடத்தில் உள்ள எல்லாவற்றையும் அந்த காணிக்கை பெட்டியிலே அவர் கொடுக்கின்றார். அதனால்தான் இயேசு இன்றைய நற்செய்தியில் அந்த பெண்ணை பாராட்டுகின்றார். தன்னை முழுவதுமாக அவர் கையளிக்கின்றார். இந்த நிலையை, இந்த ஸ்டாண்டை நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்தோம் என்றால், இந்த ஏழை கைம்பெண் போன்று இந்த ஒரு நிலையை வாழ்க்கையில் நாம் எடுத்தோம் என்றால், எத்துணை வேதனைகள், சோதனைகள், கவலைகள், கண்ணீர்கள் வந்தாலும் நாம் இந்த கைம்பெண்ணை போன்று செல்வோம். ஏன் தெரியுமா? தற்கையளிப்பு, எல்லாவற்றையும் கடவுள் பார்த்து கொள்வார். எனக்கு என்று இருந்தது அந்த இரண்டு காசுகள் மட்டுமே, அதையும் நான் காணிக்கை பெட்டியில் போட்டுவிடுகிறேன். ஏனென்றால் கடவுள் என்னை பார்த்து கொள்வார், நான் கடவுளுக்கு சொந்தமானவன், என் நம்பிக்கை என் கடவுளே என்ற ஒரு நம்பிக்கை இருந்ததனால்தான் அந்த ஏழை கைம்பெண் அப்படி செய்தாள்.
நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். நம்மையே முழுவதுமாக ஆண்டவருக்கு கையளிக்கின்ற பொழுது, தன்னை முழுவதுமாக நம்மை முழுவதுமாக கையளிக்கின்ற பொழுது எத்துணை வேதனைகள் வந்தாலும் கடவுள் பார்த்து கொள்வார். ஆயிரம் பேர் எனக்கு எதிராக இருந்தாலும் சரி, கடவுள் என்னோடு இருக்கிறார் என்ற ஒரு மனநிலையில் நாம் கடந்து செல்வோம். அதற்காக இரண்டே இரண்டு உதாரணங்களை சொல்கின்றேன். நம்பிக்கையை பற்றி, கடவுள் மீது வைத்துள்ள விசுவாசத்தை பற்றி நாம் திருவிவிலியங்களில் பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி நிறைய இடங்களில் பார்க்கின்றோம். ஆனால் இந்த நம்பிக்கை, துன்பங்கள் வருகின்ற பொழுது கடவுள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு எடுத்துக்காட்டாக நான் அதிகம் படித்து பார்ப்பது இரண்டு. ஒன்று பழைய ஏற்பாடு, மற்றொன்று புதிய ஏற்பாட்டில் உள்ள ஒரு நிகழ்வு. அதை சொல்லி இன்றைய மறையுரையை நான் முடிக்கின்றேன். நீங்கள் திருப்பலி முடிந்து வீட்டிற்கு சென்றால் இந்த பகுதியை எடுத்து படித்து பாருங்கள். பழைய ஏற்பாடு புத்தகம் இரண்டு குறிப்பேடு, பழைய ஏற்பாட்டில் இரண்டு குறிப்பேடு, அதிகாரம் இருபது இறைவசனங்கள் ஒன்றிலிருந்து முப்பது. இரண்டு குறிப்பேடு, அதிகாரம் இருபது இறைவசனங்கள் ஒன்றிலிருந்து முப்பது. மிகப்பெரிய ஒரு நீளமான பகுதி, நான் சுருக்கி சொல்கின்றேன். கடவுள் மீது வைத்துள்ள நம்பிக்கை, என் நம்பிக்கை என் கடவுளே என்பதற்காக சொல்கின்றேன். யோசபாத்து என்ற ஒரு அரசன் இருக்கின்றான். யோசபாத்து என்ற ஒரு அரசன் இருக்கின்றான். அவனை எதிர்த்து மூன்று நாடுகள் படையெடுத்து வருகின்றன. மோவாபியர், அம்மோனியர், மெயோனியர். இந்த மூன்று நாட்டு அரசர்களும் படையெடுத்து வருகின்றார்கள். உதாரணமாக வைத்துக் கொள்வோமே, ஒரு நாட்டிற்கு நூறு படை வீரர்கள் என்றால் முன்னூறு படை வீரர்கள் அந்த யோசபாத்தை எதிர்த்து வருகிறார்கள். ஆனால் யோசபாத்திடம் இருப்பது நூறு படை வீரர்கள். இதை பார்த்தவுடன் ஒரு பயம் வருகின்றது. ஆனால் யோசபாத் என்ன தெரியுமா செய்கிறார்? தன்னுடைய நாட்டு மக்களையும் படை வீரர்களையும் அழைத்து உண்ணா நோன்பிருந்து மன்றாடுங்கள் என்று சொல்கின்றார். எப்படி சாத்தியமாகும்? முன்னூறு பேர் எதிர்க்க வருகிறார்கள், தன்னிடத்தில் உள்ளதே நூறே நூறு பேர் மட்டுமே. அந்த முன்னூறு பேரை எதிர்க்க வேண்டும் என்றால் வலிமையாக உணவு உண்டு தங்களை தயார்படுத்தி கொண்டால்தான் குறைந்தது ஒரு சிலரையாவது நாம் எதிர்க்க முடியும். ஆனால் யோசபாத்து சொல்கிறார், உண்ணா நோன்பிருந்து மன்றாடுங்கள் என்று சொல்கிறார். அதோடு கூட அவர் கடவுளிடத்திலே வேண்டுகின்றார். இரண்டு குறிப்பேடு அதிகாரம் இருபது பனிரெண்டில் இந்த ஜெபத்தை யோசபாத்து ஏறெடுத்திருக்கிறார். பல வேளைகளில் இந்த ஜெபத்தை நீங்கள் ஏறெடுத்திருப்பீர்கள், கண்டிப்பாக நான் ஏறெடுத்திருக்கிறேன். என்ன தெரியுமா சொல்றார் யோசபாத்து கடவுளிடத்திலே? ஆண்டவரே, நான் என்ன செய்ய போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. ஆண்டவரே, நான் என்ன செய்ய போகிறேன் என்று எனக்கு தெரியல. இவ்வளவு பேர் எதிர்த்து வர்றாங்க, நான் என்ன செய்ய போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை என்று ஜெபிக்கிறார். இந்த ஜெபத்தை கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தி இருப்போம். எத்தனையோ தடவை முழங்கால் படியிட்டு பீடத்திற்கு முன்பாக, ஏன் அன்னையினுடைய இந்த திருப்பீடத்திற்கு முன்பாகவும் நாம் முழந்தால் படியிட்டு கடவுளே நான் என்ன செய்ய போகிறேன் என்னுடைய வாழ்க்கையில் என்று தெரியவில்லை என்ற ஜெபத்தை நாம் ஏறெடுத்திருப்போம். யோசபாத்தும் அந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். கடவுளே, நான் என்ன செய்ய போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் என்னுடைய கண்களை நான் உன்மீது பதிய வைக்கிறேன் என்று சொல்கிறார். ஆனால் என்னுடைய கண்களை நான் உன்மீது பதிய வைக்கிறேன் என்று யோசபாத்து வேண்டுகின்றார். அப்ப கடவுள் என்ன தெரியுமா பதில் சொல்கிறார்? யோசபாத்து, கவலைப்படாதே, இது கடவுளுடைய போர், இது கடவுளுடைய போர், நீ கவலைப்படாதே என்று சொல்கிறார். தற்கையளிப்பு, அந்த ஏழை கைம்பெண் கையளித்தது போல என் கடவுள் என்னுடைய விசுவாசம் என்று கையளித்தது போல நாமும் கடவுளிடத்திலே நம்மையும் நம்முடைய பிரச்சனைகளையும் கையளிக்கின்ற பொழுது கடவுள் என்ன தெரியுமா சொல்வார்? யோசபாத்திற்கு சொன்னது போல, இது உன்னுடைய போர் அல்ல, கடவுளுடைய போர் என்று சொல்வது போல நம்மையும் பார்த்து சொல்வார், இது உங்களுடைய பிரச்சனை அல்ல, இது என்னுடைய பிரச்சனை என்று சொல்வார். எனவே யோசபாத்திற்கும் அந்த பதிலைத்தான் கடவுள் கொடுத்தார். அப்பொழுது அடுத்த நாள் அவர்கள் போருக்கு செல்கிறார்கள். ஆனால் போருக்கு செல்வதற்கு முன்பாகவே அந்த மூன்று நாட்டு அரசர்களும் மூன்று நாட்டு படை வீரர்களும் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு கொண்டு அவர்களாகவே வெட்டி வீழ்ந்து இறந்து விடுகிறார்கள். காலையில் அவர்கள் செல்கின்ற பொழுது பிணக்குவியல் மேல்தான் யோசபாத்தினுடைய படை வீரர்கள் நடந்து செல்கிறார்கள். நாம் மிகப்பெரிய திட்டத்தை வைத்திருக்கலாம், மிகப்பெரிய பிளான் பண்ணி வச்சிருக்கலாம். ஆனால் கடவுளுடைய திட்டம் ரொம்ப ஒரு சிறியதாக போயிடும். ரொம்ப நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கடவுளுடைய திட்டம் செயல்படும். நாம் மனிதர் என்ற முறையில் மிகப்பெரிய திட்டங்களை தீட்டி வைத்திருக்கலாம், இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியிலே வர்றது என்று சொல்லி. ஆனால் கடவுள் மிக சுலபமாக அதை தீர்த்து வைத்து விடுவார், நம்மை முழுவதும் அவரிடத்திலே கையளிக்கின்ற பொழுது. இது ஒரு நிகழ்வு. இரண்டாவது, புதிய ஏற்பாட்டில் ஒரு நிகழ்வு, திருத்தூதர் பணிகள் புத்தகம் அதிகாரம் பதினாறு, அந்த முழுவதுமாக எடுத்து படித்து பாருங்கள். அதில் இரண்டு பேர் வருகிறார்கள். ஒருவர் பவுல், மற்றொருவர் சீலாஸ். இந்த இரண்டு பேருமே நற்செய்தியை அறிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ஜெபம் செய்வதற்காக கோவிலுக்கு செல்கின்ற பொழுது ஒரு குறி சொல்கின்ற பெண் இருக்கின்றார். அந்த பெண்ணை வைத்து அங்கு உள்ளவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறி சொல்லி சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். பவுல் சீலா பார்க்கிறார்கள். அந்த குறி பார்த்து சொல்கின்ற பெண்ணை அழைத்து அதில் உள்ள தீய ஆவியை விரட்டி ஓட்டி விடுகிறார்கள். அந்த பெண்ணை வைத்து சம்பாதித்தவர்களுக்கு இது கோபத்தை ஏற்படுத்துகிறது. அப்பொழுது பவுலையும் சீலாவையும் கொண்டு போய் தலைமைச் சங்கத்திலே ஒப்பு கொடுக்கிறார்கள். இவர்கள் யூதர்கள், ரோமையர்கள் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாத வகையில் இவர்கள் போதிக்கிறார்கள், மக்களிடத்திலே கலகம் செய்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் ஒப்படைக்கிறார்கள். மக்கள் அடிக்கின்றார்கள், பவுலையும் சீலாவையும் அடிக்கின்றார்கள். தலைமைச் சங்கத்தில் உள்ளவர்களும் சட்டையை கிழித்து இவர்களை அடித்து உட்சிறையில் தள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். நினைத்து பாருங்கள், ஏற்கனவே அடி வாங்கியாச்சு, இங்கே வேற தீர்ப்பு வேற. அவர்கள் சட்டையெல்லாம் கிழித்து அடித்து உட்சிறையில் தள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு தீர்ப்பு வருகிறது. உட்சிறை, இதை கவனிக்க வேண்டும். சாதாரண சிறைச்சாலை என்றால் நாம் கதவை திறந்து உள்ளே போய் உட்கார்ந்துக்கலாம், படுக்கலாம், தூங்கலாம். ஆனால் உட்சிறை என்பது மிகவும் ஒரு கொடுமையானது ஒன்று. எப்படி தெரியுமா? அவர்கள் மேலே நிமிர்ந்தும் நிற்க முடியாது, கீழே அமரவும் முடியாது. ஒரு பாதி முழங்கால் படியிட்டு நின்றால் எப்படி இருக்கும், அதே போல குனிந்து கொண்டுதான் அவர்கள் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான தன்மை. மேலே அப்படி எழுந்தோம் என்றால் மேலே ஒரு கட்டை இருக்கும், அதில் தலை மோதிக்கொள்ளும். கீழே அமரவும் முடியாது, காலில் அந்த சங்கிலிகளை சுற்றி வைத்திருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு தண்டனையைத்தான் பவுலும் சீலாவும் அனுபவிக்கிறார்கள். உட்சிறையில் தள்ளி அவர்கள் இந்த கொடுமையை அனுபவிக்கிறார்கள். ஆனால் அதே திருத்தூதர் பணிகள் அதிகாரம் பதினாறு இறைவசனம் இருபத்தி ஐந்திலே நாம் பார்த்தோம் என்றால் பவுலும் சீலாவும் புகழ் பாடல் பாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று வரும்.
அந்த மற்ற சிறையில் உள்ளவர்களெல்லாம் என்ன நினைத்திருப்பார்கள்? சரியான பைத்தியக்காரங்களா இருப்பாங்களா? ஏற்கனவே அடி வாங்கியாச்சு, சிறையில் தள்ளியாச்சு, இப்பொழுதும் தான் கொண்ட கடவுளிடத்தில் எந்த விதமான மறுதளிப்பும் செய்யாமல் கடவுளை பற்றி புகழ்பாடல் எப்படி அவர்களால் பாட முடியும் என்று சொல்லி அவர்கள் கண்டிப்பாக பேசியிருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, என் கடவுள் பெரியவர், என்னுடைய நம்பிக்கை பெரியது என்று அவர்களுக்கு தெரியாது. உட்சிறையில் தள்ளினாலும் அவர்கள் புகழ்பாடல் பாடிக்கொண்டிருக்கிறார்கள், சிறைகள் எல்லாம் தகருகிறது என்று நாம் அந்த திருத்தூதர் பணியில் பார்க்கின்றோம். ஆக இன்று நாம் நற்செய்தியில் வாசித்த ஏழை கைம்பெண் முழுவதுமாக தன்னை கையளித்தார். யோசபாத்து முழுமையுமாக தன்னை கையளித்தார். பவுல் சீலா எத்துணை வேதனைகள் வந்தாலும் கடவுள் பார்த்து கொள்வார் என்று சொல்லி அவர்கள் புகழ் பாடல் பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். நம் ஆண்டவர் இயேசு தற்கையளிப்பு, தன்னையே கையளித்தார். தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்ற சிலுவை சாவை ஏற்றார். அதனால் தான் இன்று நீங்களும் நானும் மீட்பு பெற்றிருக்கின்றோம். அன்னை கன்னிமரியா, அன்னையை நாடி தேடி ஓடி வந்திருக்கின்றோம். அந்த அன்னையும் ஏழை கைம்பெண்ணை போன்றவள் தான். எப்படி தெரியுமா? அந்த ஏழை கைம்பெண் மாதாவும் ஒரு ஏழை பெண்மணி தான். சூசையப்பரை திருமணம் செய்து கொண்டாள். சூசையப்பர் மிக விரைவாகவே இறக்கின்றார். மாதாவும் கைம்பெண் ஆகிறார்கள், ஏழையாக இருக்கிறார், கைம்பெண்ணாக இருக்கிறார். அந்த அன்னையும் இந்த தாயும் இரண்டு காணிக்கைகளை செலுத்துகிறார். காணிக்கை பெட்டியில் என்ன இரண்டு காணிக்கை? ஒன்று கன்னிமை, மற்றொன்று தாய்மை. கன்னிமை என்பது பெண்களுக்கு மிகவும் முக்கியமானது. கன்னிமை என்பது அவர்களுடைய உயிருக்கு சமமானது. பெண்களுக்கு கணவனை அறியாமலே தூய ஆவியினால் கருதரிக்க வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்திலே அன்னை கன்னிமரியாள் ஆம், நான் ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லி அந்த முதல் காணிக்கையை அவர் செலுத்துகிறார். இரண்டாவது காணிக்கை தாய்மை. அந்த தாய்மையினுடைய மிகச்சிறந்த உச்ச பரிசு குழந்தையை பெற்றெடுப்பது. தான் பெற்றெடுத்த அந்த இயேசுவை, எனக்கு ஒரே ஒரு பிள்ளை தான் இருக்காங்க, சூசையப்பர் இறந்து போயிட்டார், நானும் இயேசுவுக்கு கொடுத்துட்டேன்னா என்னை யார் பிற்காலத்தில் பார்த்து கொள்வார் என்று மாதா சொல்லவில்லை. பெற்றெடுத்த ஒரே ஒரு பிள்ளையையும் கடவுளுடைய சித்தத்திற்கு கையளித்தார். அப்ப அன்னை கன்னிமரியாள் இரண்டு காணிக்கை, கன்னிமை, இந்த தாய்மை என்ற இரண்டு காணிக்கையும் கொடுக்கின்றார். தன்னையே கையளிக்கின்றார். என் கடவுள், என்னுடைய நம்பிக்கை, அவர் பெரியவர், அவர் என்னை பார்த்து கொள்வார் என்று நம்புகின்றார். ஆக இன்று நாம் சிந்தித்த இத்துணை பேர் இத்துணை பேர் இன்று நற்செய்தியில் வருகிற கைம்பெண்ணாக இருக்கலாம், யோசபாத்தாக இருக்கலாம், பவுல் சீலாஸாக இருக்கலாம், அல்லது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாக இருக்கலாம், அல்லது அன்னை கன்னிமரியாளாக இருக்கலாம். இவர்கள் அனைவரும் தன்னை முழுவதுமாக கையளித்தார்கள். கடவுள் பார்த்து கொள்வார், என் கடவுள் பெரியவர். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ கவலைகள், எவ்வளவோ கண்ணீர்கள் நிறைய இருக்கு. வீட்டுக்கு வீடு வாசற்படி போன்று எத்தனையோ பிரச்சனை இருக்கிறது. ஆனால் இத்துணை பிரச்சனைகள் வந்தாலும் ஒன்றை ஒன்று மட்டும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? என்னுடைய வேதனையை விட, என்னுடைய பிரச்சனையை விட, என்னுடைய கவலையை விட, என்னுடைய கண்ணீரை விட என்னுடைய கடவுள் பெரியவர், என்னுடைய கடவுள் பெரியவர் என்ற நிலையை, இந்த ஸ்டாண்டை, இந்த நிலையை நாம் எப்போது எடுக்கின்றோமோ, என்னுடைய எல்லாவற்றையும் விட என்னுடைய கடவுள் பெரியவர் என்ற நிலையை நாம் எடுக்கின்ற பொழுது ஒன்றும் அகலாது. எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பங்களின் ஊடாக நாம் செல்வதற்கு, பாதையை காட்டுவதற்கு அந்த கடவுள் தயாராக இருக்கிறார். இறுதியாக நாம் நம்முடைய துன்பங்களை, வேதனைகளை, சோதனைகளை கடவுளிடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். ஆனால் ஒன்றை ஒன்று மட்டும் மறந்து விடுகின்றோம். நம்மை நாம் முழுமையாக கடவுளிடத்தில் அர்ப்பணிப்பது கிடையாது. பிரச்சனை வரும்போது, வேதனை வரும்போது அதை மட்டும் கொண்டு போய் கடவுளிடத்திலே கையளிக்கின்றோம். ஆனால் நம்மை நாம் முழுவதுமாக கையளிப்பது கிடையாது. ஏழை கைம்பெண் இருந்த இரண்டு காசுகள் நாளைக்கு உணவுக்கு வேணும், ஒன்றுமே இல்லையே அப்படி என்று கவலையெல்லாம் படலை, கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்து போய்விட்டார். சில நேரங்களிலே நாம் ஜெபம் செய்தாலும், நாம் இங்கே முட்டி போட்டு அமர்ந்து ஜெபம் செய்து கொண்டிருந்தாலும் நம்முடைய மனது உள்ளுக்குள்ளாக மனித முறையில் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம், திட்டங்களை தீட்டிக்கிட்டு இருக்கிறோம். உண்மைதானே? நம்ம இங்கே உட்காந்து முட்டி போட்டாலும் ஆண்டவரே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ வேதனை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, அருளிருந்த மரியே வாழ்க மாதாவே என்று சொல்லி கொண்டிருக்கின்ற பொழுது உள்ளுக்குள்ளாக சைடு லைனு அதர் ரோட்டில் நாம் மனித முறையில் திட்டங்களை தீட்டி கொண்டிருக்கின்றோம். அப்படி தீட்டக்கூடாது. கடவுளிடத்தில் ஒப்பு கொடுத்து விட்டோம். மாதா எவ்வளவோ புதுமைகள், எவ்வளவோ புதுமைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போ முழுவதுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். நீ தான், உன்னை நம்பி தான் வந்திருக்கிற, வேறு யாருமே கிடையாது, எதுவுமே கிடையாது என்று நாம் முழுவதுமாக கையளிக்கின்ற பொழுது அந்த நம்பிக்கையை தான் கடவுள் பார்க்கின்றார். எனவே இவர்கள் தற்கையளித்து தன்னை கையளித்தது போல நாமும் கையளித்தோம் என்றால் கடவுள் நம்மை பார்த்து கொள்வார், கடவுள் நம்மை வழி நடத்துவார். ஆமென்.